இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இவங்களுடைய பேர் தான் சீதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தி ஆறு வயது ஆகுது. நம்ம சீதா வந்துட்டு ஒரு அழகான கிராமத்தில் தான் வளரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சீதா வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால ரொம்பவே செல்லமாக வளர்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் சீதாவனுடைய அம்மா அப்பா வந்துட்டு அதிகம் படிப்பறிவு இல்லை அப்படிங்கிறதுனால கிராமத்தில் தான் வளர்ந்துருக்கிறாங்க. குடும்ப வறுமை வேறு அப்படிங்கிறதுனால நம்ம சீதா வந்துட்டு அதிகம் படிக்க வைக்க வசதியும் இல்லை. டென்த்து வரைக்கும் நம்ம சீதா வந்துட்டு உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு உடல்நிலை குறைபாட்டினால இருந்ததுனால தன்னுடைய குடும்ப செலவுனாலையும் குடும்ப பாரத்தினாலையும் நம்ம சீதா வந்துட்டு ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சீதா வந்துட்டு ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போனதுக்கப்புறமா அது மூலியமாக கிடைச்ச ஒரு வருமானத்தை வச்சு தன்னுடைய அம்மா அப்பாவுடைய குடும்ப செலவு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே பொறுப்பாக தன்னுடைய குடும்ப பாரத்தை வந்துட்டு சுமக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சீதா வந்துட்டு கிராமத்தில் பிறந்த பொண்ணாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ ஒரு மெச்சூர்டான ஒரு பொண்ணாக தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம சீதா வந்துட்டு என்ன தான் இன்னைக்கு வேலைக்கு போய் நல்லபடியாக சம்பாரித்து தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் முன்னெடுத்து பார்த்தாலும் சீதாவனுடைய அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே கவலை வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்குது. என்ன தான் இருந்தாலும் இன்னைக்கு காலமே கெட்டு கிடக்குது. நம்மளுடைய பொம்பளை பிள்ளைய வந்துட்டு இன்றைக்கி நம்ம வேலைக்கு அனுப்பிச்சி விட்டு அதோடைய உழைப்பில் வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோமே, நல்லபடியாக அவளுக்கு ஒரு வாழ்க்கையை நம்ம நல்லா இருக்கும்போதே அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக பக்கத்து ஊர்லலாம் அலைன்ஸ் பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பக்கத்து ஊரை சேர்ந்த வசந்த் அப்படிங்கிற ஒரு பையன் வந்துட்டு நம்ம சீதாவனுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க வீட்டுக்கு நேரடியாக வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சீதாவை பார்த்த நம்ம வசந்துக்கு நம்ம சீதாவை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. உடனடியாக தன்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் சொல்லி, எங்களால் வரதட்சணைலாம் பெருசாக எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாது, எங்களுக்கு இப்போதைக்கு எங்களுக்கும் வயசாகிட்டதுனால எங்களால் வேலைக்கு போக முடியல அப்படிங்கிறதுனால எங்களுடைய பொண்ணுடைய வருமானத்தை வச்சு தான் எங்களுடைய குடும்ப செலவையே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஏதோ எங்களால் முடிஞ்ச நகையை வந்துட்டு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வசந்துக்கு வீட்டில் வந்துட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் மாப்பிள்ளை வீட்டு சைடு ரொம்பவே நல்ல டைப் அப்படிங்கிறதுனால நாங்கள் வசதி வாய்ப்பெல்லாம் பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊர் தான், நாங்களும் உங்கள் குடும்பத்தை பற்றி விசாரிச்சிருக்கோம், நீ உங்களுடைய பொண்ணும் ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வீடு தேடி பொண்ணு கேட்க வந்திருக்கோம். அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட வசதி வாய்ப்பை பொறுத்துலாம் நாங்கள் எது எந்த ஒரு ஆசையும் எங்களுக்கு கிடையாது, நீங்கள் உங்கள் பொண்ணை மட்டும் அனுப்பிச்சி வச்சா போதும் அப்படின்னு சொல்லி பேசி முடித்து ஒரு மாதம் வந்துட்டு திருமணத்துக்கு தேதி வச்சு நிச்சயதார்த்தத்தை அன்னைக்கே பண்ணிடவும் செய்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரியே ஒரு மாதம் கழித்து நம்ம வசந்துக்கும் நம்ம சீதாவுக்கும் திருமணம் நடக்குது. லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்ட மாதிரி ரொம்பவே அந்யூன்யமாக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம வசந்தும் நம்ம சீதாவும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு உல்லாசமான குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு தன்னுடைய வீட்டில் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம வசந்தும் வந்துட்டு அதிகம் படிப்பறிவு இல்லை, இருந்தாலும் நம்ம வசந்துக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சீதா வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அவங்களுடைய உடலமைப்பு வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ரக்சராக இருந்ததுனால தன்னுடைய மனைவியை வந்துட்டு யார்கிட்டையுமே விட்டு கொடுக்காம தன்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாக ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கல்யாணம் பண்ண ரெண்டே வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பொன் குழந்தையும் வந்துட்டு பிறக்கவும் ஆரம்பிக்குது. தன்னுடைய குழந்தைங்களை வந்துட்டு தான் ஆசைப்பட்ட மாதிரியே நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதா வந்துட்டு தன்னால் முடிஞ்ச ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் இல்லைம்மா, நீ வேலைக்கெலாம் போக வேணாம், நான் வந்துட்டு வேலைக்கு போகிற அமௌண்ட்டை வச்சு நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணி வச்சாவே போதும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர் வந்துட்டு வேலைக்கு அனுப்பிச்சு விடல. நம்ம சீதா வந்துட்டு திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கப்புறமா ரொம்ப நாள் வீட்டில் தான் இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய மாமியா வந்துட்டு தான் கூட ரொம்பவே நல்லபடியாக பேசுகிறதுனால வீட்டு வேலை எல்லாத்தையுமே ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் செய்வாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்மளுடைய கணவர் வந்துட்டு சம்பாதிக்கிற சம்பளத்தை வச்சு என்ன பண்ண முடியும், நம்ம தான் சின்ன வயசுலேருந்தே சரியாக படிக்கலை, நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல, நம்மளுடைய குழந்தை வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம உள்ளாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்த்கிட்ட வந்துட்டு நம்ம ஐடியா கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க நம்ம சீதா. அப்போ தான் நம்ம சீதா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்டி கடை ஆரம்பித்தா என்ன, நான் அந்த ஒரு கடையை பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்கள பார்த்துட்டு வீட்டிலேயே இருக்கனே, நீங்கள் வெளியில் தான் வேலைக்கு அனுப்பிச்சுடல, இந்த கடை வைக்கிறதுக்குனாச்சும் நீங்கள் வந்துட்டு ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு கிராமம் அப்படிங்கிறதுனால அதிகம் கடை கடைலாம் கிடையாது அப்படிங்கிறதுனால சின்னதாக ஒரு பெட்டி கடை வந்துட்டு ஆரம்பிக்கவும் செய்கிறாங்க. அந்த ஒரு பெட்டி கடையில் தான் ஆசைப்பட்ட மாதிரி ரொம்பவே நல்லபடியாக லாபமும் கிடைக்க ஆரம்பிக்குது. அதனால அது மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையுமே நம்ம சீதா வந்துட்டு நிவர்த்தி பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவருடைய சம்பளம் எல்லாமே அப்படியே சேவிங்ஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சீதாவனுடைய சொந்த ஊர்லேயே பக்கத்தில் வந்துட்டு ஸ்கூல் வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் ஸ்கூல் இருந்திருக்கு. தன்னுடைய கணவர் வந்துட்டு டெய்லியும் தன்னுடைய குழந்தைங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு தான் அதுக்கப்புறமா தான் வேலைக்கு போவார். வேலை முடிஞ்சும் ஸ்கூல்லேருந்து தன்னுடைய கணவர் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதை ரெகுலராக வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய கணவர் வந்துட்டு டூ வீலரில் போகும்போது அவங்களுக்கு சின்னதாக ஒரு அடிபட்டுருது. அதனால் அவங்களுடைய குழந்தைக்க வந்துட்டு ஸ்கூலுக்கும் சரியாக கூட்டிகிட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒத்து வராது, நம்ம எப்படியாச்சும் நம்ம வீடெல்லாம் வந்துட்டு இல்லைன்னா விற்றுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரத்துக்கு வந்துட்டு குடிபெயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்துக்கிட்ட வந்துட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய மாமியாவும் சரிப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு தான் நீங்களும் ஒரு குடும்பம் ஆயிட்டீங்க, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நம்ம சீதா சொல்கிற மாதிரி எனக்கும் இது வந்துட்டு சரின்னு தான் படுது. நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விற்றுருங்க, நானும் உன்னுடைய அப்பாவும் இன்னொரு வீட்டில் நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சீதாவுனுடைய மாமியாவும் சொல்ல, நம்ம வசந்தும் யோசித்து பார்த்துட்டு தன்னுடைய வீட்டையும் தனக்குன்னு கொஞ்சம் நிலம் இருந்ததையும் விற்றுட்டு நகரத்துக்கு வந்துட்டு குடி போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்றுட்டு கையில் நிறையா பணம் வச்சுருந்ததுனால நகரத்தில் ஒதுக்குப்புறமாக ஒரு கட்டின ஒரு வீட்டையே அப்பார்ட்மெண்ட்டையே வாங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு வீடு வந்துட்டு நல்ல ஒரு பெரிய வீடாகவே வாங்கிட்டாங்க. அதில் வந்துட்டு ரெண்டு ரூம் இருந்திருக்கு. இவங்க வந்துட்டு ஒரு ரூமில் தங்கிட்டு ஒரு ரூம் வந்துட்டு ஃப்ரீயாக தான் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நம்ம சீதா வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் தங்கிட்டு தன்னுடைய குழந்தைங்கள தான் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல ஒரு ஸ்கூலில் வந்துட்டு சேர்த்து விட்டு படிக்க வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களுமே ரொம்பவே நல்லபடியாக படித்ததுனால தான் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல ஒரு காலேஜில் ரெண்டு பிள்ளைங்களுமே சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களுமே நல்லபடியாக படித்து நம்ம சீதாவனுடைய ஆண் வாரிசு வந்துட்டு பெங்களூரில் வந்துட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வந்துட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேலைக்கு போய் அவங்களும் நல்ல ஒரு வருமானம் சம்பாரித்து கொடுத்ததுனால நம்ம பையனுக்கு வந்துட்டு அலைன்ஸ் கொஞ்சம் தேடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொண்ணு வந்துட்டு நல்லபடியாக படிச்சுட்டு நர்சிங்கில் வந்துட்டு பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போனதுனால நல்ல வரன் வந்ததுனால ஃபஸ்ட்டு வந்துட்டு பொம்பளை பிள்ளைய வந்துட்டு தான் ஆசைப்பட்ட மாதிரியே த நகரத்துலேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறமா வீடே விரிச்சோன்னு போயிடுது. நம்ம சீதாவுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. ஏன்னா தன்னுடைய கணவரும் வேலைக்கு போயிடுறாரு. வீட்டில் வந்துட்டு நம்ம மட்டும் தனியாக இருக்க மாதிரி நம்ம சீதா வந்துட்டு ஃபீல் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் தான் ஆசைப்பட்ட மாதிரியே பொண்ணை நல்லபடியாக படிக்க வச்சு இன்றைக்கி நல்ல ஒரு இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட நம்ம சீதா வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சீதாவுனுடைய ஆண் பையனும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெங்களூர்லேயே ஒரு பொண்ணை பார்த்து திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிவிட்டு பெங்களூர்லேயே அந்த ஒரு பையனும் செட்டில் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சீதாவும் சீதாவுடைய கணவரும் தான் இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் என் கூட சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதாவுனுடைய கணவரும் வேலைக்கு போகாமல் சீதாவும் நம்ம சீதாவுனுடைய மனைவி கணவரும் வந்துட்டு உள்ளூர்லேயே அந்த ஒரு வீட்டுக்கு கீழேயே ஒரு சின்னதாக ஒரு மளிகை கடை வந்துட்டு ஆரம்பிக்கவும் செய்கிறாங்க. அந்த ஒரு கடையில் வர வருமானத்தை வச்சு ரெண்டு பேரும் குடும்ப செலவு பார்த்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் திடீர்னு தன்னுடைய சொந்த ஊரில் தன்னுடைய அம்மா வீட்டிலேருந்து ஃபோன் வரவும் ஆரம்பிக்குது. தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் ஒரு விபத்தில் வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு துக்க செய்தி வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்குது. அந்த ஒரு விஷயத்தை கேட்டு தன்னுடைய அம்மா இறந்த துக்கத்தையும் அப்பா இறந்த துக்கத்தையும் தன்னால் தாங்கிக்கவே முடியல. நான் முத டூ வீலரில் வந்துட்டு நான் ஊருக்கு போகிறேன், நீ வந்துட்டு பார்த்துட்டு நீ சீக்கிரம் வந்துடு சீதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதாவுடைய கணவர் வந்துட்டு பைக்கில் வேகமாக போகவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவர் வந்துட்டு போகிற வழியிலேயே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்தும் போயிடுறாங்க. நம்ம சீதாவாலேயே இந்த ஒரு துக்கத்தை தாங்கவே முடியல. என்னடா நம்மளுடைய கணவரும் இறந்துட்டாரு, நம்மளுடைய மாமியார் மாமனார்ன்ட்டு எல்லாமே இறந்துட்டாங்க, நம்மளுடைய குழந்தைங்கள நம்பி தான் அன்றைக்கி டவுனுக்கு வந்துட்டு நம்ம வந்தோம். அந்த ஒரு கிராமத்தை விட்டுட்டு இன்றைக்கி சொந்த பந்தம் தெரிஞ்சவங்கன்னு கூட யாருமே கிடையாது இந்த ஒரு நகரத்தில். எப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க நம்ம சீதா. தன்னுடைய பொம்பளை பிள்ளையும் தன்னுடைய பையனும் சரி, அப்பா இறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு தன்னுடைய அம்மா கூட வந்து ஒரு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்கவுங்களுடைய குடும்பத்தை பார்க்க போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சீதாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப நாள் வந்துட்டு தனிமையிலேயே வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு மளிகை கடையை பார்த்துக்கிட்டு அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய வீட்டில் தன்னுடைய குடும்ப செலவை பார்த்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சீதாவுக்கு ரொம்பவே அன்புக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும் ஏங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சீதா வந்துட்டு தன்னுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் வீட்டில் இருக்க போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ஆபாச வீடியோக்களை வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே ஏக்கத்தில் இருந்த நம்ம சீதாவுக்கு அது ஒரு நல்ல ஒரு மெடிசன் மாதிரி இருக்கவும் ஆரம்பிக்குது. ரெகுலராக ஆபாச படத்தை பார்த்து தன்னுடைய ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை இருந்தால் அவங்க கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வீட்டில் வந்துட்டு ச இன்னொரு ரூம் வந்துட்டு இருக்குது. அந்த ரூமை வாடகைக்கு விட்டால் அந்த வீ அந்த வாடகை பணத்தை வச்சு நம்ம வந்துட்டு பொழப்பு நடத்திடலாம். நம்மளுக்கும் மளிகை கடைக்கு போய்கிட்டு அந்த கடையை திறந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மளிகை கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டில் வந்துட்டு டூலெட் போர்டு மாட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அது வழியாக வந்துட்டு பக்கத்தில் இருந்த தொழிற்சாலைக்கு வந்துட்டு வேலைக்கு வந்த சில பேச்சுலர் பசங்க வந்துட்டு பார்த்துட்டு கால் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போதைக்கு சபரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்துட்டு அந்த ஒரு நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணி பேசவும் ஆரம்பிக்கிறான். ஆண்டி, நான் வந்துட்டு பேச்சுலர் தான், நான் வந்துட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பக்கத்து தொழிற்சாலையில் தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். நான் பேச்சுலருங்கிறதுனாலேயே நிறைய பேர் ரூம் தர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு எனக்கு ரூம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு கிராமத்துலேருந்து வந்த பையன்தான். என்னுடைய குடும்பம் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம சீதா வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு, ஓகேப்பா நீ தங்குறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கொஞ்சமாக உன்னால் முடிஞ்ச அட்வான்ஸை நீ இப்போதைக்கு கொடு, அதுக்கப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறமா நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பையனை வந்துட்டு அந்த அந்த ரூமில் வந்துட்டு வாடகைக்கு விடவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சீதாவுக்கு இவ்வளோ நாள் தனிமையில் இருந்துட்டு அந்த ஒரு பையன் குடி வந்ததுக்கப்புறம் அவங்க கூட ஃப்ரீ டைமில் பேச பிடிக்க ரொம்பவே அவங்களுக்கு ஒரு துணையாக சபரி வந்துட்டு பேச்சு கொடுத்ததுனால நம்ம சீதாவுக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு மன ஆறுதலாகவும் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் நம்ம சபரியை பார்க்கும்போது சின்ன வயசு பையன் நம்ம சீதாவுக்கும் இளமையான காலம்லாம் ஞாபகத்துக்கு வருது. அப்போ தான் நம்ம இந்த ஒரு பையன் கூட கொஞ்சம் தகாத ஒரு உறவில் இருந்து தன்னுடைய ஆசையையும் ஏக்கத்தையும் தீர்த்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சபரிக்கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசி பழகும்போது அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம சபரியும் புரிஞ்சுக்கிறாங்க. சாட்டர்டே சண்டே வந்துட்டு லீவாக இருக்கிறதுனால தன்னுடைய வீட்டில் தான் இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சபரி வந்துட்டு தனி ரூமில் இருந்ததுனால தனியாக தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சீதா வந்துட்டு இனிமேல் நானே சமைச்சிட்றேன்ப்பா, நான் வந்துட்டு தனியாக தான் நானும் இருக்கேன், அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தே சமைச்சிட்றேன், நீ நம்ம வீட்டிலேயே டெய்லியும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சீதா வந்துட்டு கொஞ்சம் வசதியாக இருந்ததுனால தான் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம சபரிக்கு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்குறதும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல்னாக்கா நல்ல ஒரு துணிமணி வாங்கி கொடுக்குறதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சபரியை வந்துட்டு தான் கைக்குள்ளார வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சபரிக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையுமே விழுந்து விழுந்து பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சபரி கூட ரொம்பவே நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசி பழகும்போது தான் ஒரு நாள் வந்துட்டு நம்ம சபரி கூட வந்துட்டு ரொம்பவே நெருக்கமாக இருக்க போக நம்ம சபரியும் இதுதான் நல்ல ஒரு வாய்ப்பு, இதை இந்த வாய்ப்பை விட்டோம்னா நம்மளுக்கு வேறு நல்ல வாய்ப்பே கிடைக்காது. நம்ம சீதா வந்துக்கு சீதா ஆண்டிக்கு வந்துட்டு வயசு ஐம்பது ஆனாலும் இன்றைக்கி பார்க்குறதுக்கு இவ்வளோ ஒரு அழகாக நல்ல ஒரு இளமையான தோற்றத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம சீதா ஆண்டி கூட இரவு முழுக்க தப்பு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அவங்களுடைய சுய இச்சையை வந்துட்டு தீர்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக நம்ம சீதா கூட குடும்பம் நடத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சீதா வந்துட்டு அவங்க கூட ரொம்பவே நெருங்கி பழகிறது அக்கம் பக்கத்தில் எல்லா வீட்டுக்கும் தெரியவும் ஆரம்பிக்குது. ஆனால் நம்ம சபரி வந்துட்டு பக்கத்து தெருவுலேயே ஒரு பொண்ணை வந்துட்டு லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வீட்டு வீட்டு வரைக்குமே நம்ம சீதாவுடைய விஷயம் வந்துட்டு தெரிஞ்சு அவங்க வந்துட்டு பொண்ணு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தவிர்த்ததுனால நம்ம சபரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீதாவும் நம்ம சபரியை விட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரே ஒரு துணை நம்ம சபரி மட்டும்தான், இவனையும் இப்போதைக்கு விட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு வேறு துணை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சபரி கூட இரவு பகல்னு பார்க்காம ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சபரிக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. ஒரு கட்டத்தில் வாய்ஸ் மெசேஜில் வந்துட்டு போட்டு வச்சுட்டு நம்ம சபரி வந்துட்டு தூக்க மாத்திரை சாப்பிட்டு இறந்தும் போயிடுறாங்க. இந்த ஒரு துக்கத்தை வந்துட்டு நம்ம சீதாவால் தாங்கிக்கவே முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம அன்னைக்கு ஒரு சின்ன தவறுனால நம்மளுடைய ஆசைக்கு வந்துட்டு இடம் கொடுத்ததுனால இன்றைக்கி ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சபரியை நினச்சி ஏங்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன தான் அன்னைக்கு தான் பண்ணது தப்புன்னு யோசித்து பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு உயிரும் போயிடுச்சு, நம்மளுக்குன்னு ஒரு துணையும் இருந்த ஒரு துணையும் போயிடுச்சு, இன்றைக்கி என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சீதாவும் தன்னுடைய உயிரை வந்துட்டு மாய்ச்சிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.